சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவிற்கு புகழ். வணக்கம். இந்து மதத்துக்கு கேடயமாக அந்த மதத்தை எதிர்த்து சாடப்படும் சாடல்களை நாம் பாதுகாப்பளித்து பதில் சொல்லி கொண்டிருக்கிறோம். பொதுவாகவே இன்றைய எண்ண ஓட்டத்திலே உலகின் எல்லா மதங்களும் பெண்ணை கேவலப்படுத்துகிறது என்று பெண்ணிய கருத்து சொல்லப்படுகிறது. ஆண்மகனுக்கு முதல் மரியாதை, பெண்ணுக்கு இரண்டாம் பட்சம் என்று எல்லா மதங்களுமே சொல்லுகின்றன. குறிப்பாக இந்து மதம் ரொம்பவே பெண்ணை கீழ்மைப்படுத்துகிறது என்று ஒரு குற்றச்சாட்டு. அதை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இந்து மதத்தில் பிரதானமான தெய்வங்கள் என்று சொல்லப்பட்டவை மூன்று: சிவன், பிரம்மா, விஷ்ணு. இந்த மூவர் தான் திரிமூர்த்திகள். இவர்களுக்கு மேலே பரம்பொருளாக இருப்பது யாருங்கிறது சர்ச்சையாகவே இருக்குது. வைணவர்கள் விஷ்ணு என்பார்கள், சைவர்கள் சிவன் என்பார்கள், ஹைரண்ய கர்ப்ப மதத்தைச் சேர்ந்தவர்கள் பிரம்மா என்பார்கள். அந்த சர்ச்சைக்கு நம்ம போக வேண்டாம். ஹையஸ்ட் செலஸ்டியல் டெசிக்னேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மும்மூர்த்திகள் தான். இந்த மும்மூர்த்திகளில் யாருமே தனியாக நிற்கிறது இல்லை. மூணு பேருக்குமே கன்சார்ட் உண்டு, மனைவி உண்டு, ஃபீமேல் பார்ட்னர் உண்டு. அதை வந்து அந்த மனைவியாகிய பெண் சிவன் முயலகனை கீழே போட்டு மிதிக்கிற மாதிரி அவளை கீழே போட்டு அந்த ஆண் தெய்வங்கள் நிற்கலை. சிவபெருமான் வந்து பார்வதிக்கு தன் தேகத்திலே சரி பாதி அளித்ததாக சைவ புராணங்கள் சொல்லுகின்றன. வைகுண்டத்திலே பிராட்டி தன்னுடைய சொந்த விருப்பத்துக்காக விஷ்ணு பகவானுக்கு பாத கைங்கரியம் செய்கிறாளே தவிர அவளுக்கு உரிய ஸ்தானம் மார்பு. அகலகலேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பு என்று பெருமாள் மார்புக்கு பேர். பிரம்மா பிரம்மாவுடைய நாவிலே சரஸ்வதி இருக்கிறாள். அவளுக்கு பிரம்மாவுடைய ஸ்தானத்துக்கு சமமாக சமஸ்தானம். அது மட்டும் இல்லை, இந்த மூன்று பெண்களுக்கும் வரங்கள் கொடுக்கக்கூடிய அந்தஸ்து சரஸ்வதி. கல்வி என்னத்தைக்கும் சரஸ்வதி தான், எல்லா செல்வத்துக்கும் மகாலட்சுமி தான், வீரத்துக்கு பார்வதி என்று இந்த மூன்று செல்வங்களை நாடுகிறவர்கள் இந்த மூன்று பெண் தெய்வங்களைத்தான் வழிபட வேண்டும் என்று இந்து சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ எடுத்த எடுப்பில் அங்கே வந்து பெண்ணுக்கு என்ன விதமான ஸ்தானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். இதில் இது வந்து ஒரு பதவி விஷயமாக இருந்தாலும் ஆணுடைய அனுமதி இல்லாமல் பெண் நடமாட முடியாது, கணவனை கேட்காமல் விரதம் கூட இருக்கக்கூடாது, கணவனுக்கு தெரியாமல் பெண் வெளியே போகக்கூடாது, இப்படியெல்லாம் வச்சுருக்காங்களே, அதெல்லாம் பற்றி யார் பேசுகிறது என்று கேட்கிறார்கள். இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை கொஞ்சம் பொறுமையாக பார்க்கணும். மேலோட்டமாக ஆண் நினச்ச இடத்துக்கு போகலாம், பெண் போக முடியாது அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு பெண் கேவலப்படுத்தப்படுகிறாள்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கி எல்லா செய்தி பேப்பர்லேயும் பார்க்குறோம். ஒரு கணக்கெடுப்பின்படி உலகெங்கிலும் ஏதோ ஒரு இடத்துல முப்பது நிமிடத்துக்கு ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்று சொல்கிறார்கள். அது மேல்நாடுகளில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போது ஆண் அது மாதிரி தன் விருப்பத்துக்கு விரோதமாக கற்பழிக்கப்பட்டான் பெண்ணாலேன்னு எங்கேயாவது செய்தி வருதா? நியூஸ் பேப்பரில் வருதா? இல்லை. அந்த கால புராணத்தில் கூட பிரம்மாவுடைய தர்பாரில் இருக்கக்கூடிய புஞ்சிகஸ்களையே ராவணன் ரேப் பண்ணான்னு இருக்குது. அப்போது கற்பழிப்பு என்பது எல்லா காலத்திலும் பெண்களுக்கு தான் நடக்குது, ஆண்களுக்கு நடக்கலை. இது எதை காட்டுகிறது? கொஞ்சம் பொறுமையாக சிந்திக்கணும். பெண்ணை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை ஆண்களுக்கு அடக்க முடியாத அளவிலே ஏற்படும் போது கற்பழிப்பு நிகழ்கிறது. இந்த மாதிரி ஆசை பெண்களுக்கு வருவதில்லை, தொண்ணூற்றொம்பது சதவீதம் வருவதில்லை. காரணம் என்ன? உடல் அமைப்பிலே பகவான் பெண்ணை எப்படி படைத்திருக்கிறான்? ஆணுடைய காம வேட்கைக்கு தகுதியான ஒரு உடல் உள்ளவளாக பெண் படைக்கப்பட்டிருக்கிறாள்.
அப்போது பெரியவங்க ரிஷிகள் என்ன பண்ணினாங்க, ஒரு ஆண் எங்கே நடமாடினாலும் அவனுக்கு இந்த மாதிரி ஆபத்து ஏற்படுறதில்லை. ஆனால் பெண் இந்த மாதிரி நடமாடினால் அது தேவலோகமாக இருந்தாலும் சரி, அந்த காலமாக இருந்தாலும் சரி, எந்த காலமாக இருந்தாலும் சரி, இப்படி ஒரு ஆபத்து இருக்குது. இப்போ இன்றைக்கி வந்து ஜப்பான் சீனாவிலலாம் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு கராத்தே சொல்லிக் கொடுக்குறாங்க. கற்பழிக்கப்படும் பெண்கள் தங்களை தற்காத்து கொள்வதற்கு என்று தற்காப்பு கலை ஜூடோ கராத்தே சொல்லி தர்றாங்க. அதில் பெண்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்றெல்லாம் கூட செய்தி வருது. நீங்கள் என்டர் த டிராகன் ஒரு சினிமா பார்த்துருப்பீங்க, ப்ரூஸ்லீயுடைய படம். அதில் ப்ரூஸ்லீயினுடைய சகோதரியை நான்கைந்து ஆண்கள் கற்பழிக்க முயல்கிறார்கள். அவள் ரொம்ப கராத்தேல கெட்டிக்காரி, அத்தனை பேரையும் சமாளிக்கிறாள். ஆனால் ஒரு ஸ்டேஜில் இனிமேல் முடியாது, எல்லோரும் சேர்ந்து அமுக்கணும், நம்ம தொலைஞ்சோம், நம்ம கற்பு அழியும் என்று தெரிந்து அவள் கண்ணாடி துண்டினாலே வயிற்றிலே செருகி தற்கொலை பண்ணிக்கிறாள். அப்போ அங்கே கராத்தே தோற்று போகிறது. என்ன காரணம்? அப்படி ஒரு ஈர்ப்பு பெண்ணுடைய உடம்பிலே இயற்கை வைத்திருக்கிறது. ஆணுக்கு அது ஒரு சபலத்தை உண்டு பண்ணுகிறது. அதனால் சில மதங்களில் பெண்ணை வந்து முழுக்க முழுக்க துணியால் மூடி இருக்க சொல்லுங்கள், உடல் வாளிப்பை அவர்கள் காட்டிக்கொள்ள வேண்டாம் என்றெல்லாம் கூட மத நம்பிக்கைகள் இருக்கிறது. அதை நம்ம குறை சொல்ல முடியலை. ஏன்னா ஆண் அந்த மாதிரி பர்தா போட்டுக்கிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி போட வேண்டிய நிர்பந்தமும் இல்லை. போடாமல் வந்தால் அவனுக்கு அதில் ஆபத்தும் இல்லை. பெண்ணுக்கு அப்படி இருக்குது. அப்போது ரிஷிகள் என்ன யோசித்தார்கள்? ஆண் பெண் இருவரிலே சுதந்திரமாக நடமாடுவது ஆபத்தானது என்பது ஆணுக்கு இல்லை, பெண்ணுக்கு தான் இருக்குது. அப்போது அவள் ஒரு ஆண் மகனுடைய, அதாவது தகப்பனோ தமையனோ கணவனோ பாதுகாப்பிலே ஒரு மறைவிலே இருப்பது தான் அவளுக்கு நல்லது என்று அவள் நன்மைக்காக அவளுடைய சுதந்திர மூமெண்ட்டை குறைச்சாங்க, தடுத்தாங்க. ஒரு சின்ன குழந்தை, ஒரு மூணு வயசு குழந்தை ரோட்டில் இஷ்டப்படி ஓடி ஆடணும்னு நினைக்கிது. அது மவுண்ட் ரோடு மெட்ராஸில். பொறுப்புள்ள தாய் தகப்பனதை அலோவ் பண்ணுவாங்களா? இது கண்டபடி ஓடி லாரி ஏறி செத்து தான் போகும். அதனால் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைய கட்டுக்குள்ளே வச்சு எங்களை விட்டு நீ ஒரு அடி தாண்டி போகக்கூடாது என்று சட்டம் போட்டுருவாங்க. இது என்ன அடிமைப்படுத்துவதா? குழந்தையை பெற்றோர்கள் அடிமைப்படுத்துகிறார்களா? இல்லை, அந்த குழந்தையின் நன்மைக்காக அவர்கள் செய்யும் பாதுகாப்பு அது.
சரி, அப்படி விடுறோம், மூவ் பண்ணி விடுறோம்னா என்ன ஆகுதுன்னா, ஒரு ஆண் தன் மனைவி அல்லாத வேறு ஒரு பெண்ணோடு புணர்ந்தால் அவன் வயிற்றில் கர்ப்பம் உண்டாகிறது இல்லை, அவனுக்கு பிள்ளை உண்டாகிறது இல்லை, அவளுக்கு தான் உண்டாகுது. அப்போது தாய்மை என்னும் ஒரு பேர் பெண்ணுக்கு தான் ஏற்படுது. பெண் சுதந்திரமாக நடமாடி வேறு வேறு உறவுகளுக்கு அவள் இலக்காகினால் அந்த குடும்பத்துக்கு சம்மந்தமில்லாத ஒரு கர்ப்பம் அவள் சுமக்க வேண்டிய நிலைமை வரும். அந்த ஐயப்பாடு இந்த கணவனுக்கு வந்துட்டால் அந்த பிள்ளை நமக்கு பிறந்தது தானாங்கிற ஒரு ச சந்தேகம் வந்துட்டால் அந்த குடும்பத்தில் அப்புறம் அமைதி இருக்குமா? இருக்காது. அப்போ எப்படி பார்த்தாலும் பெண்ணுடைய நடமாட்டம் என்பது ஓரளவு கட்டுப்பாட்டில் இருப்பது நல்லது என்று நம்ம ரிஷிகள் கண்டார்கள். அதனாலே அதை சொன்னாங்க. பெண்களும் அதனுடைய நன்மையை உணர்ந்ததுனாலே அதை ஒத்துக்கொண்டு அடங்கி இருந்தார்கள். எப்போதுமே நான் ஒன்று சொல்கிறேன், ஜனத்தொகையில் ஆண் ஐம்பது சதவீதம்னா பெண் ஐம்பது சதவீதம். இப்போ இன்றைக்கி தான் விகிதாச்சாரம் ஏற்றத்தாழ்வாக இருக்குது, அன்றைக்கி அப்படி இல்லை. அப்படி இருக்கிற போது மனித சமுதாயத்திலே சரிபாதி என்று இருக்கக்கூடிய ஒரு பெண் சமூகம், ஆண் சமூகம் நீ அடங்கி உள்ளே இருக்கணும்னு சொல்லும்போது அவங்க எதிர்த்து புரட்சி பண்ணியிருக்கலாம்ல. இப்போ இன்றைக்கி என்னமோ பெண் சுதந்திரம்னு சொல்லிட்டு என்னமோ பண்ணுறாங்க, ரேலி நடத்துகிறாங்க, கவிதை எழுதுகிறாங்க, நாவல்கள் சினிமாலாம் எடுக்கிறாங்க, பெண் கொடுமையை ரொம்ப மேக்னிஃபை பண்ணிலாம் வந்து கதை எழுதுகிறாங்க. அப்படி ஒரு நிகழ்வு அன்னைக்கு நடக்கலை. பெண்கள் அதை ஒத்துக்கொண்டு இருந்தார்கள். காரணம் என்னவென்றால் அந்த விதி அவர்களுக்கு நன்மை பயப்பதாக இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். அதனாலே நுட்பமாக பார்க்கிற போது ஆண்களுக்கு இல்லாத பல சிக்கல்கள் பெண்களுக்கு இருக்கின்றன. அது இந்த பால் வேறுபாட்டினாலே அப்படி இருக்குது. இப்போ விலங்குகளில் இந்த மாதிரி நடந்துட்டால் விலங்குகளுக்கு கற்பு இல்லை, ஒழுக்கம் இல்லை, குடும்பம் இல்லை, வாரிசு இல்லை, எந்த விலங்குக்கும் எந்த விலங்கும் பிறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலதரிச்சத்தனமான வாழ்க்கை இருக்கிற போது அவங்க கட்டுப்பாடு தேவையில்லை. மனிதர்கள் அப்படி இல்லையே. அப்போது மனிதன் ஒரு கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட நாகரிகம் உள்ளவனாக இருக்க வேண்டுமென்றால் அவன் பெண்ணை ஒரு கட்டுக்குள் வைத்திருப்பது அவனுக்கும் நல்லது, அவளுக்கும் நல்லது. அடக்காத பிள்ளை கிடப்பாக போகும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஒரு குழந்தைய தறிகட்டுத்தனமாக வளர்கிறதுக்கு விட்டுறாங்க தாய் தகப்பன். அவனும் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் தருதலையாக ஊர் சுற்றி கெட்டு வீணாக போகிறான். இருபத்தஞ்சி வயசு ஆகிற போது அவன் வயசை சேர்ந்தவங்களெல்லாம் ச படித்து சம்பாதிச்சு பெரிய உத்தியோகத்தில் இருக்கிற போது அவன் வந்து அப்பா அம்மா ஒரு கேள்வி கேட்குறான், நான் தான் அடங்காமல் தான் இருந்தேன்னா நீங்கள் என்ன செய்திருக்கணும்? என் துடுக்கு ஒடுக்கி என்னை கண்டித்து என்னை பள்ளிக்கு அனுப்பி படிக்க வைத்திருக்க வேண்டும் அல்லவா? என்னை ஏன் கண்டிக்காமல் இப்படி கொண்டி மாடு மாதிரி விட்டீங்க? இன்றைக்கி என் வாழ்க்கையே போச்சே என்று ஒரு கேள்வி கேட்டால் அந்த தகப்பனும் தாயும் என்ன பதில் சொல்லுவார்கள்? அதே நிலைமை பெண்களுக்கு ஏற்படும். நீங்கள் வந்து பெண்களை இஷ்டப்படி நீங்கள் போங்க, எங்கே வேணாலும் போங்கன்னு சொன்னால் சில ஆண்டுகளிலே அவள் ஒரு சீரழிக்கப்பட்ட ஒரு சமுதாக சமுதாய பொதுச்சரக்காக வீதியிலே கிடப்பாள். அப்போ அவள் சொல்லுவாள், ஏன் என்னை இப்படி விட்டீங்க, எனக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்து வரன்முறையாக வச்சுருக்கலாம், நம்ம தாத்தாமார்கள்லாம் அப்படி தானே வச்சுருந்தாங்க என்று பெண் ஆணையை கேள்வி கேட்பாள். அந்த நேரம் ஆண்மகனால் பதில் சொல்ல முடியாது. அப்போது இதையெல்லாம் வந்து உணர்ந்ததுனாலே ரிஷிகள் ஸ்மிருதிகள் எழுதுகிற போது இப்படி எழுதி வைத்தார்கள். ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி என்று போட்டார்கள். அதில் இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். பெண்களில் மைத்ரேயி, கார்கி, சாண்டினி இந்த மாதிரி பெரிய பெரிய மேதைகளாக இருந்திருக்கிறாங்க. ஏன் சரஸ்வதியே அவளுக்கு தெரியாத வித்தை இல்லையே. அப்போ அப்படிப்பட்ட பெண்கள் சரஸ்வதி உள்பட தெய்வங்களை இப்படி கேள்வி கேட்டிருக்கலாம்ல, நீங்கள் என்ன ஆணுக்கு ஒரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதின்னு போடுறீங்க? அதெல்லாம் கிடையாது. ரெண்டு பேருக்கும் ஒரே சட்டம்தான். ஆம்பளை எங்கே வேணாலும் போகலாம்னா பொம்பளை எங்கே வேணாலும் போகலாம். ஆம்பளை மட்டும் ராத்திரியில் வெளியே போகலாம், பொம்பளை போகக்கூடாதா? போகட்டும், தனியாளாக போகட்டும் அப்படின்னு ஏன் அந்த பெண்கள் ஃபைட் பண்ணலை? அது நியாயமில்லை என்று பெண்கள் உணர்ந்திருந்தார்கள். அதனால் பெரிய ஆபத்துக்கள் விளையும் என்று அவர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். இதையெல்லாம் வந்து இந்து சமுதாயம் ஒரு ரிஷி தர்மமாக பார்த்தது. முனிவர்கள் ரொம்பவும் ரொம்ப ஆழ்ந்த ஒரு தீர்க்க தரிசனத்தில் இதை பார்த்துட்டு வேண்டாம், ஆம்பளை எப்படி இருக்கலாம், பொம்பளை எப்படி இருக்கணும் என்று சட்டம் வைத்தார்கள். ஒரு பெண் எப்பவுமே ஒரு தகப்பன், தமையன், கணவன் இப்படிப்பட்ட உதவியோடு இருக்க வேண்டும். அனாசிரித்தாக நசோபந்தே லதாக வனிதாக பண்டிதாக, கொடிகளும் பண்டிதர்களும் பெண்களும் யாராவது ஒருவருடைய ஆதரவில் தான் சோபிப்பார்கள். அதுதான் அவர்களுக்கு நல்லது. தன்னந்தனியாக வாழ்கிறது அவங்களுக்கு தான் தீமை. இப்போது இன்றைக்கி வந்து பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் தீட்டுவதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் அப்படின்னு சொல்லி பாட்டு எழுதுனாங்க, நாவல் எழுதுனாங்க, கவிதை எழுதுனாங்க. அதன்படி இன்றைக்கி பெண்கள் பெரிய பெரிய உத்தியோகத்திலலாம் இருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லை, ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் பொம்பளையை வீட்டுக்குள்ளேயே வச்சு ப பூட்டி வச்சிங்க, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொல்லி ரூமுக்குள்ளேயே வச்சு பூட்டி வச்சிங்க. ஆனால் நாங்கள் முதல் முறையாக பெண்களை அவிழ்த்து விட்டோம், பெண்களுக்கு சம உரிமை கொடுத்தோம். இன்றைக்கி பொம்பளை மிலிட்ரியில் இருக்கா, சோல்ஜராக இருக்கா, ஆஃபீஸராக இருக்கா, போலீஸில் இருக்கிறா, வழக்கறிஞராக இருக்கா, நீதிபதியாக இருக்கிறா, பெரிய பெரிய பதவிகளில் மந்திரியாக பெரிய பெரிய ஆள்களாக இருக்கிறாங்க. இவ்வளவும் போச்சே, இத்தனை ஆண்டு காலமாக இந்த பாக்கியத்தெல்லாம் பெண்கள் இழந்து இருட்டில் தானே வாழ்ந்தார்கள். இந்த இந்து மதம் பெண்களை இருட்டிலே தானே முடக்கி வைத்திருந்தது. எங்களுடைய புரட்சிவாதம் தான் பெண்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறது. இதுக்கு என்ன சொல்லுவீர்கள் என்று கேட்கிறார்கள். இந்த கேள்விக்கு என்ன பதில் என்று பார்க்கிற போது ரொம்ப ஒரு சிம்பிளான பதில் என்னென்னா, இன்றைக்கி அவங்க என்னென்ன உத்தியோகத்தில் இருக்கிறாங்களோ, இராணுவம், காவல்துறை, நீதித்துறை, மருத்துவத்துறை, ஆட்சித்துறை, எல்லா இடத்துலையும் அவங்க இருக்கிறாங்களே, இந்த வேலைகளை பார்ப்பதற்கு ஆணாலும் முடியும். ஆண்மகன் இருக்கிறான், அது அவனும் செய்ய முடியும். ஆனால் பெண்கள் பார்க்கக்கூடிய குடும்ப தலைமை, தாய்மை பொறுப்பு, ஒரு குடும்பத்திலே மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு தேவதையாக அவள் வாழும் அந்த திவ்யமான வாழ்க்கை, அதை ஆண்மகனால் செய்ய முடியாது, பெண்கள் தான் செய்ய முடியும். ஒரு குழந்தைய பார்த்துக்கன்னு சொல்லி ஒரு கணவன்கிட்ட விட்டுட்டு ஒரு மனைவி வெளியே மார்க்கெட்டுக்கு போகிறா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு. அந்த ஒரு மணி நேரம் கழிச்சு வரும்போது அவன் என்ன சொல்கிறான்? எப்பா உன் பிள்ளை இருக்க சனியை நீ தானே வச்சுக்க, நம்மால் தாங்காது, எனக்கு இது கட்டுப்படி ஆகாது, இல்லாட்டி வேலைக்கு ஆள் வச்சுக்க, நான் பார்த்துக்க முடியாது அவன் அப்படின்னு அவன் பெற்ற பிள்ளையை பற்றி அவன் சர்டிஃபை பண்ணுறான் அந்த மாதிரி. ஆனால் ஒரு தாய் அந்த மாதிரி அழுத்துக் கொள்வதில்லை. அவள் அவளுடைய பிள்ளை எவ்வளவு குறும்புக்கார பிள்ளையாக இருந்தாலும் அவள் சலிப்படைவதில்லை, அரவணைத்து வளர்க்கிறாள். ஏன்? காரணம் என்ன? இயற்கையின் படைப்பிலே பொறுமையும் தாய்மையும் மன்னிக்கும் மனப்பான்மையும் வாத்சல்யமும் கனிவும் அன்பும் பெண்களிடம்தான் குவிந்து கிடக்கின்றன, ஆண்களிடமில்லை. ஆண்களிடம் என்ன இருக்கு? திடசித்தம், வாழ்க்கையின் போராட்டங்களை சந்திக்கும் ஒரு எதிர்ப்பு தன்மை, ஒரு ஆண்மை, போராட்ட குணம், என்ன செய்தாவது பொருள் தேடி சம்பாதிக்க முடியும் என்கிற ஒரு ஆற்றல், அழுகிற பெண்ணை ஆறுதல் படுத்தக்கூடிய ஒரு தைரியமான குணம், இதெல்லாம் ஆம்பளைகிட்ட இருக்குது. இப்போ இந்த ஆம்பளை ரோலை பொம்பளை பார்க்குறதும் பொம்பளை ரோலை ஆம்பளை பார்க்குறதும் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த ஆம்பளைங்க பொம்பளை வேஷம் போட்டு நாடகம் ஆடுற மாதிரி தான் அது. இப்போ முத்தெடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலலாம் மூச்சை பிடிச்சிக்கிட்டு உள்ளே இறங்குறாங்க. அது வந்து அவங்களுக்கு இயல்பான திறமை அல்ல. இயல்பான வாழ்க்கைங்கிறது அவங்களுக்கு ஓப்பன் ஆக்சிஜன் தான். தண்ணிக்குள்ளே போகிறதுங்கிறது சில நிமிடங்கள் தாக்கு பிடிக்க முடியும், எவ்வளோ பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும். அப்புறம் தப்பிச்ச முளைச்சன்னு ஓடியாந்துருவாங்க வெளியில். வெளியே வந்து ஹா ஹான்னு மூச்சு வாங்குவாங்க. அது மாதிரி இந்த பெண்கள் ஆண்களுடைய வேலையை பார்ப்பதும் ஆண்கள் பெண்களுடைய வேலையை பார்ப்பதும் மூச்சடக்கி முத்து குளிப்பது போல தான். கொஞ்சம் செய்வாங்க, ஒரு அளவுக்கு தான், அதுக்கு மேலே முடியாது. ஏன்னா இயற்கை அவர்களை அப்படி படைக்கவில்லை. ஆணையும் படைக்கவில்லை, பெண்ணையும் படைக்கவில்லை. இரண்டு விதமான வரையறுக்கப்பட்ட ஒரு பொறுப்புகள். இது ஆம்பளைக்கு இது பொம்பளைக்குன்னு ஆண்டவன் வச்சான். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்குறது தான் சிறப்பு. அதனால் இந்த விஷயத்திலே நம்ம உயர்வு தாழ்வு என்று பார்க்கக்கூடாது. What is possible for a woman is not possible for man. ஒரு பெண்ணுடைய தாய்மையும் பொறுப்பும் ஆண்மகனுக்கு வராது. அதனாலே அவங்க என்ன சொன்னாங்க, இது இப்படி இருக்கட்டும், அது அப்படி இருக்கட்டும், ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் வேறு வேறு போட்டு குழப்பிக்காதீங்கன்னு சொன்னாங்க. இதில் இவனை உயர்வாக்குறதோ அவளை தாழ்வாக்குறதோ அவங்களுக்கு நோக்கம் இல்லை. சும்மா ஈ எறும்பு மண்புழுவுக்கெல்லாம் இரக்கம் காட்டுங்கன்னு சொல்லக்கூடிய இந்த இந்து மதம் மனித சமுதாயத்தினுடைய சரிபாதி ஆகிய பெண்ணினத்துக்கு அப்படி வஞ்சனை செய்திருக்குமா? செய்வதற்கு அவர்கள் மனம் இடம் கொடுக்குமா? ஆண்கள் மட்டும்தான் ரிஷிகளாக இருந்தார்களா? எத்தனையோ வந்து தபஸ்வினிகள் பெண் ரிஷிகள் இருந்தால் ராமாயணத்திலே பார்க்குறோமே. ராவணனை தேடி இந்த வானர கூட்டம் ஒரு குகைக்குள்ளே போய் பார்க்குற போது அங்கே ஒரு பெண் தாபசி, ஒரு பெண் முனிவர், அவளை சந்திக்கிறார்கள். அவருடைய யோக மகிமையெல்லாம் பார்க்கிறார்கள். அப்போது அவங்களும் யோகத்தில் வல்லவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஏன் அந்த காலத்து ராஜாக்களுடைய குடும்பத்தில் ராணிகள் கையில் கத்தி ஏந்தி சண்டை போடலையா? சத்திரிய பெண் எல்லாருக்குமே வாழ்வித்தை தெரியும், வில்வித்தை தெரியும். அது எதுக்குன்னா ஒரு தற்காப்புக்கு, ஒரு அவசரத்துக்கு வச்சுருந்தாங்க. அதுக்காக அவங்கள ஃபுல் டைம் அதில் களத்தில் இறக்கலை. ஜான்சி ராணி போர்க்களம் புகுந்தது எப்போது? கணவன் இறந்த பிறகு. அவள் தன் குழந்தையை தான் வளர்க்க முடியவில்லை, அரசு அரசியல் பொறுப்பு அதிகமாக இருக்கிறது என்னும்போது நான் முழு நேர தாய்மை என்ற பொறுப்பை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் செய்யவில்லையே என்று வருந்துகிறார்கள்.
கத்தி எடுத்து சண்டை போடுறது அவுட் ஆஃப் நெசசிட்டியாக போட்டார். எல்லா சத்திரிய பெண்களுக்கும் கத்தி சண்டை வரும். ஆண் புலி வீரமாக இருக்குதுன்னா அந்த புலியினுடைய வீரத்தில் முக்கால்வாசி பெண் புலிக்கு இருக்குமில்ல. ஆண் சிங்கம் உருமுதுன்னு சொன்னால் அதில் முக்கால்வாசி பெண் சிங்கத்துக்கு இருக்குமில்ல. உக்கிரமான விலங்குகள் எல்லாவற்றினுடைய மனைவிக்கும் மனைவிகளுக்கும் பெண்ணுக்கும் அந்த உக்கிரத்தில் அரைவாசி முக்கால்வாசி இருக்கத்தான் செய்யும். அப்போ ராஜாக்களுடைய மனைவிகள் வீரமுள்ளவர்களாக இருந்தார்கள், யுத்தம் போடக்கூடிய தகுதி உள்ளவர்களாக இருந்தார்கள். அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாத பெண்ணியமெல்லாம்? அவங்களும் வந்து அந்த புறத்தில் அடக்கமாக தானே இருந்தாங்க. அவங்க எடுத்ததுக்கெல்லாம் சண்டைக்கு வரலையே, நெசசிட்டி வரும்போது தானே வந்திருக்காங்க. அப்போது அதை பார்க்குற போது அவங்க இந்த பெண் இப்படி ஒரு அடக்க ஒடுக்கத்தோடு இருப்பது பெண்ணுக்கு தான் நல்லது என்பதை உணர்ந்திருந்தார்கள். அதை தான் நாம் பார்க்குறோம். அடுத்து ஒரு பெண் வீட்டுக்குள்ளே இருந்து குடும்பத்தை நிர்வாகம் பண்ணி, அந்த ஹோம் மேக்கர்னு சொல்கிறாங்களா, அருமையான ஒரு டேர்ம், வெளியிருந்து களைத்து வரும் கணவனுக்கு களைப்பாற்றுகிறவனாக, வாழ்விலே ஒரு உற்சாகம் ஊட்டக்கூடிய ஒளி தீபமாக அவள் ஏற்படுத்தப்பட்டவள். அது வந்து அதை அனுபவித்த ஆண்களுக்கு தெரியும், பெண்களுக்கும் தெரியும். அந்த ரோலை மாற்றாதீங்க. அதனால ஒரு குறிப்பிட்ட டியூட்டி ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த டியூட்டியை அவங்க தான் செய்யணும். அதுதான் சிறப்பு. ஒருத்தர் வந்து வைஸ் சான்சலராக இருக்கார், அதே யூனிவர்சிட்டியில் ஒருத்தன் வாட்ச்மேனாக இருக்கிறான்னு சொன்னால் வைஸ் சான்சலர் வேலையை வைஸ் சான்சலர் தான் பார்க்கணும், வாட்ச்மேன் வேலையை வாட்ச்மேன் தான் பார்க்கணும். அந்த டியூட்டியை மாற்றிக்கிட்டாங்கன்னா யூனிவர்சிட்டியை நாசமாக போகும். அதுபோல் சமுதாயத்தினுடைய வாழ்க்கையிலே மிக உயர்ந்த தெய்வீகமான பொறுப்புகளை பகவான் பெண்களுக்கு கொடுத்திருக்கிறான். எதிர்கால சமுதாயத்தை உருக்க உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடமையை அவர்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறான். அப்படி பெண்களாலே வளர்க்கப்பட்ட ஆண்கள் பெரிய பெரிய சாதனை தலைவர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் அந்த காலத்து சுதந்திர போராட்ட வீரர் இப்போ சத்ரபதி சிவாஜி அவ்வளோ பெரிய வீரனாக வந்தது எப்படி? அவங்க அம்மா தான் காரணம் அதுக்கு. நேரு, காந்தி, கா காமராஜ் எல்லாருமே வந்து அவங்க அம்மாவனால ஷேப் பண்ணப்பட்டவர்கள். ஒரு குழந்தைய கேளுங்க, உனக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா அப்படின்னா எனக்கு அம்மா தான் பிடிக்கும் அப்படின்னு. ஏன்னா தாயுடைய பொறுமை, அன்பு, பிள்ளையை வந்து என்ன தப்பு செஞ்சாலும் மன்னிக்கக்கூடிய ஒரு விசாலமான குணம் அவளுக்கு தான் உண்டு. ஒரு டைவர்ஸ் கேஸ் வருது கோர்ட்டில். கோர்ட்டில் எப்பவுமே குழந்தை யாரோடு இருக்கிறதுன்னு வரும்போது தாயோடு இருக்கிறது தான் ப்ரிஃபரபிள் என்று நீதிபதி தீர்ப்பு வழங்க ரெடியாக இருப்பா. அன்லெஸ் எனக்கு குழந்தை வேண்டாம் அப்படின்னு இவ சொல்லி கணவன்ட்ட தள்ளி விட்டாலே ஒழிய, எனக்கு குழந்தை வேணும்னு தாய் கேட்டான்னா கோர்ட்டில் வந்து அப்படி தான் தீர்ப்பு வழங்கும். சரி, குழந்தை தாயோடு இருக்கட்டும். ஏன்னா தாயோடு இருக்கிறது தான் குழந்தைக்கு பாதுகாப்பு, நல்லது, பராமரிப்பு அங்கே தான் அதிகம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து நடைமுறையில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். இது யூனிவர்சிட்டிலேயோ புக்லேயோ படிக்க வேண்டிய விஷயம் இல்லை, நடைமுறையில் பார்த்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த இயற்கையின் சட்டத்தை, இந்த இறைவனுடைய சட்டத்தை நாம் மாற்றி பார்க்கிறோம். இன்னமும் மூதாதையர்கள் தப்பு பண்ணிட்டாங்க, நமக்கு தான் புரட்சிகரமான அறிவு வெளிச்சம் ஏற்பட்டுச்சுன்னு நம்ம செய்யும்போது அதன் தீய விளைவுகளை நாம் தான் சந்திக்க வேண்டியிருக்கும். இன்னொரு விஷயம், இந்த பலதார மணம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆம்பளைக்கு நாலு அஞ்சு மனைவிகள், தெய்வங்களுக்கு கூட அப்படி இருக்குது. ஆனால் பெண்ணுக்கு அந்த மாதிரி சுதந்திரம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. அதில் நீங்கள் ஒரு விஷயம் கவனிக்கணும். அந்த கால சமுதாயத்தில் பெண்கள் ஆணுக்கு அடங்கி நடக்கும் கற்புக்கரசிகளாக வாழும்போது ஆண்களுக்காக அன்பை மட்டுமல்ல தியாகம் செய்யக்கூடிய ஒரு குணமும் அவர்களுக்கு இயல்பு இயல்பாகவே இருந்தது. பெண்கள் ரெண்டு வகைங்க. கணவனுக்காக வாழும் பெண்கள், தனக்காக வாழும் பெண்கள் ரெண்டு குரூப். அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி உண்டு. அந்த காலத்தில் கணவனுக்காக வாழும் பெண்கள் அதிகம் இருந்தார்கள், எண்பது தொண்ணூறு சதவீதம் இருந்தார்கள். நான் எனக்காகத்தான் வாழ்கிறேன், என் புருஷன் கூட எனக்கு தான், நான் சொல்கிறபடி தான் அவன் கேட்கணுங்கிற குணம் உள்ள பெண்கள் அந்த காலத்தில் இருந்தார்கள், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதெல்லாம் ஒரு பத்து பெர்சன்ட் தான், குறைவானது தான். காலம் மாற மாற வேறு சில காரணங்களாலே இப்போ ஒரு நூறு வருஷமாக பெண் கொடுமை அதிகமாகிடுச்சு சமுதாயத்தில். அப்போது பெண்களை தட்டி எழுப்பி, சரி நீங்களும் படிங்க, நீங்களும் உத்தியோகத்துக்கு போங்க, உங்களை நீங்களே காப்பாற்றிக்கங்க என்று சொல்லக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலை சமுதாயத்தில் ஏற்பட்டு விட்டது கடந்த நூறு ஆண்டுகளாக அல்லது ஒரு இரநூறு ஆண்டுகளாக. அப்போது அந்த காலத்திலே ஒரு ஆண்மகன் ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகளை வைத்து கொண்டிருந்தால் அந்த ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகளுக்குள்ளே அதை பற்றி மிகுந்த அதிருப்தியோ ஏமாற்றமோ இல்லை. ஏனென்றால் அவர்கள் கணவனுக்காக வாழ்ந்தவர்கள். அந்த குணம் அவங்களுக்கு அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போ காலம் மாற மாற கணவனுக்காக வாழக்கூடிய மனைவிகள் மிக குறைந்து விட்டார்கள். அப்படியே அந்த ப்ரொபோர்ஷன் ரிவர்ஸ் ஆகி போச்சு. இன்றைக்கி தொண்ணூறு சதவிகிதம் தனக்காக வாழக்கூடிய மனைவிகளும் பத்து சதவீதம் தான் கணவனுக்காக வாழக்கூடிய மனைவிகளும் இருக்கிறார்கள். அவர் எனக்கே சொந்தம், நான் சொல்கிறபடி தான் கேட்கணும், அவர் சொல்கிற சேலையை நான் எதுக்கு கட்டணும், எனக்கு பிடிச்ச சேலையை நான் போய் எடுத்துக்குவேன், தாலி அறுத்தாலும் நான் பூவும் பொட்டும் வச்சுக்குவேன், இப்படியெல்லாம் மனப்பான்மை இப்போ ஒரு நூறு வருஷமாக வந்துடுச்சு. நீங்கள் இன்றைக்கி இருக்கிற மனப்பான்மையில் அன்னைக்கு சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப விகற்பமாக தெரியும், அது அறியாமையாக தெரியும், அது ஓரவஞ்சனையாக தெரியும், ஒருதலை பட்சமாக தெரியும். ஆம்பளை அஞ்சு பொம்பளை வச்சுக்கலாமா? பொம்பளை ஒரு புருஷனோட தான் இருக்கணுமா? இது என்ன நியாயம்? ஆணுக்கு ஒரு நீதி, பொண்ணுக்கு ஒரு நீதியானா நீங்கள் எந்த ஸ்டாண்டர்டில் வச்சு அதை ஜட்ஜு பண்ணுறீங்க? உங்கள் யார்ட்ஸ்டிக் என்ன? இன்றைய சமுதாயத்திலே நீங்கள் பெண்ணுக்கு கொடுத்துருக்கிற சுதந்திரங்கள், உரிமைகள், பெண்ணுடைய மனப்பான்மைகள், இந்த கண்ணோட்டத்தில் அந்த கால பெண்ணுடைய வாழ்க்கை முறையை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பின்தங்கியதாக காட்டு மிராண்டித்தனமாக கூட தெரியும். ஆனால் இந்து மதம் அன்றைய ஒரு பின்னணியிலே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குணத்தை ஏற்படுத்தி இருந்தது. ஒரு மகன் தகப்பனுடைய வாக்கை மந்திரமாக மதிப்பான், தாயை தெய்வமாக மதிப்பான், குருவை கடவுள் என்று பார்ப்பான், சகோதரர்களை தன்னுடைய இரத்தமாக பார்ப்பான், தன் சகோதரிக்கும் தன் சகோதரனுக்கும் வாழ்வளிப்பது தன்னுடைய கடமை என்று அந்த காலத்தில் ஒரு மகன் நினைத்தான். அதுபோல அந்த கால பெண் தன் கணவனுடைய மகிழ்ச்சி மகிழ்ச்சிக்காக எதுவும் செய்யலாம் என்கிற ஒரு தயார் மனப்பான்மையில் இருந்தால் அந்த காலத்தில் பலதார மணம் ஒரு பிரச்சனை இல்லாமல் போச்சு. ஸோ இந்து மதம் அங்கே வந்து அடக்கி கொடுமைப்படுத்தி அதை உண்டு பண்ணலை. அன்றைய சமுதாயத்தில் what was easily agreeable and acceptable was there, அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கி சமுதாயத்தில் ஒத்துக்கிறதுக்கு யாரும் ரெடி இல்லை, எண்ணங்கள் மாறிவிட்டன. அதனால் அதுக்கு அதுதான் பதில். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா உலகின் எல்லா மதங்கள்லையுமே பண்டை கால சரித்திரத்தை புரட்டி பாருங்கள், எல்லாம் வந்து பலதார மணம் எல்லா மதங்களிலும் இருந்தது. காரணம் என்ன? இந்த மனப்பான்மை தான். பின்னாலே அதெல்லாம் மாறிப்போச்சு இப்போது. எனவே அங்கேயும் நீங்கள் வந்து பெண்ணுக்கு இந்து மதம் ஓரவஞ்சனை செய்தது என்கிற வாதம் எடுபடாது. இப்படியாக இன்னும் பல விஷயங்கள் இருக்கின்றன. அதனால் நான் வந்து பண்டைய இந்து மத கொள்கைப்படி பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட இடம் நியாயமா இல்லையா என்ற கேள்விக்கு இன்று பதிலளித்தேன். மற்ற சில கண்ணோட்டங்கள் இருக்கின்றன, அதை பின்னால் வரக்கூடிய வெவ்வேறு தலைப்புகளை பார்க்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திக்கிறோம். ஜெய ஸ்ரீமன் நாராயணன்.